Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, நான் இன்றைக்கி பன்னீர் வச்சு பன்னீர் புலாவ் பண்ணியிருக்கேன். இந்த சுவையான பன்னீர் புலாவ் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு நான் ஒரு 200 கிராம் பன்னீர் எடுத்து க்யூப் மாதிரி கட் பண்ணி 1.5 ஸ்பூன் கிட்ட சில்லி பவுட்ரு சேர்த்து நான் மேக்னேட் பண்ணி வச்சுக்கிறேன். பன்னீரை கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கலாம், அப்போ தான் புலாவுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ மேக்னேட் பண்ணியாச்சு. இப்போ இந்த பன்னீரை நம்ம ஒரு தவாவில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஒரு பன்னீர் க்யூபாக போட்டு நம்ம செவுக்க வறுத்து எடுத்துக்கலாம். இது மாதிரி வறுத்து நம்ம புலாவ் செஞ்சால் டேஸ்ட்டாக இருக்கும். அப்போ தான் பன்னீரும் கரையாமல் கரெக்டாக இருக்கும் நமக்கு. பார்த்து மெதுவாக ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுக்கணும். ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது பன்னீர். சீக்கிரமாக பொரித்து எடுத்துக்கணும். ரொம்ப டீப்பாகவும் ஃப்ரை பண்ணக்கூடாது. இங்கே பாருங்கள், நல்லா பொரிஞ்சிடுது. நல்லா ப்ரௌன் கலராக ஆகிடுது பன்னீர். இப்போ நான் எடுத்து தட்டில் வச்சுக்கிறேன். இப்போ பன்னீர் ஃப்ரை ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம புலாவ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஒரு குக்கரில் 2 ஸ்பூன் கிட்ட எண்ணெய் சேர்த்துட்டு, எண்ணெய் சூடானதும் அதில் 2 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை சேர்த்துட்டு அது கூட ஒரு ஸ்பூன் கிட்ட சீரகம் அதையும் சேர்த்து எல்லாம் பொரிஞ்சதும் 2 பெரிய சைஸ் வெங்காயம், 4-5 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2-3 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூட கொஞ்சம் புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி தழை அதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். ஒரு தக்காளி, தக்காளி ரொம்ப சேர்க்க வேண்டாம், ஒரு தக்காளி சேர்த்தா போதும். தக்காளி சேர்த்து ரொம்ப வதக்கக்கூடாது. நான் 2 டம்ளர் கிட்ட பாஸ்மதி ரைஸ் எடுத்திருந்தேன். இப்போ 3 டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்தாச்சு. உப்பும் மஞ்சள் பொடியும் சேர்த்து தண்ணி கொதித்ததும் நம்ம ஊற வச்சிருந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்தாச்சு. தண்ணி நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கணும். காரத்துக்கு நம்ம பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கோம். நான் போட்ட பச்சை மிளகாய் எனக்கு கரெக்டாக இருந்துச்சு. 2 டம்ளர் அரிசிக்கு ஒரு 5 பச்சை மிளகாய் சேர்த்தேன், கரெக்டாக இருந்தது. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருந்த பன்னீர் க்யூபை சேர்த்தாச்சு. சேர்த்து லைட்டாக கலந்துட்டு குக்கரை மூடி நான் லோ ஃப்ளேமில் 2 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும். இங்கே பாருங்கள், பன்னீர் புலாவ் ரெடி ஆகிடுது. லைட்டாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படியே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பன்னீர் புலாவ் ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம துளசிமணி கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி.